Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் வேர்ல்ட் கப் ஸ்டார்ட் ஆகும் போதில் நிறைய பேர் கேட்டீங்க, டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் பற்றி பேசுங்க சார்னு. ஆல்ரெடி நிறைய போட்டோம். ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா டீமும் பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு மேஜர் அப்செட் நடந்துச்சு, அதனால தான் இந்த வீடியோ. என்ன, அஹ் பங்களாதேஷ் வந்து வார்ம் அப் மேட்சுக்காக, இன்டர்நேஷனல் மேட்ச் தான் இது, it's not a friendly match. U S A versus Bangladesh மூணு டி டுவெண்ட்டி ஹூஸ்டன் யூஎஸ்ஏல, யூஎஸ்ஏ ஹூஸ்டனில் விளையாண்டாங்க. மூணு டி டுவெண்ட்டி, ரெண்டு மேட்ச் தோத்துட்டாங்க. Bangladesh lost two, disappointing batting and U S A major upset தான் சொல்லணும். டூ ஜீரோ கன்சிக்யூட்டிவாக ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க, மூணாவது மேட்ச் நாளைக்கு. அந்த மேனர் they lost பங்களாதேஷ்னோ no excuse at all. நான் எப்போதும் சொல்கிறது தான், captain is very very important. நிறைய பேர் சொன்னீங்க தோனி என்ன பண்ணாரு, அது என்ன பண்ணாரு. எந் எந்த முஸ்தபிசுர் ரஹ்மான் இங்கே வந்து பிரமாதமாக போட்டாரோ அதே முஸ்தபிசுர் ரஹ்மான் நேற்று முந்தா நேற்று விளையாடி இருக்காரு பங்களாதேஷ். நாலு ஓவர் நாற்பது ரன் போட்டு வச்சிட்டாரு டெய்லண்டர் ஹர்மீத் சிங்ன்றவர். Four overs forty one runs and when you're defending one fifty three பாருங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து பங்களாதேஷ் one fifty three for six, அவங்க one fifty six for five, அஞ்சு விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. முஸ்தபிசுர் ரஹ்மான் ரெண்டாவது மேட்ச்லேயும் ஒம்பது run average. That's what I say. நீங்கள் எப்படி பவுலரை யூட்டிலைஸ் பண்ணுறீங்க, என்ன ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட் பண்ணுறீங்க, பேட்ஸ்மேனோட வல்னரேட் வல்னரபிலிட்டி, சோ மெனி திங்ஸ் இருக்கணும். அவங்களுக்கு வந்து நஜ்முல் ஷாண்டோ தான் கேப்டன். அவருக்கு முஸ்தபிசுர் ரஹ்மான் சரியாக யூஸ் பண்ணவே தெரியல, எந்த பவுலிங்கில் எப்போ யூஸ் பண்ணணுமோ. அதுதான் நான் எப்போதும் சொல்கிறேன், captaincy is very very important, specially T டுவெண்ட்டியில். டெஸ்ட் மேட்ச் ஒன் டேனா பரவாயில்ல, டீ டைமுக்கு அப்புறம் பார்க்கலாம், லஞ்சு பார்க்கலாம், டே டூ டே த்ரீ நீங்கள் போகலாம். இப்போ இது அப்படி கிடையாது. பத்து நிமிஷத்தில் இப்போ சேஞ்ச் ஓவர் ஆகணும், ரெண்டாவது இன்னிங்ஸ் வரணும், இன்ஸ்டிங்க்ட் டிசிஷன் எடுக்கணும். முஸ்தபிசுர் ரஹ்மான் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. இப்போ அங்கே வேர்ல்டு கப் வேறு விளையாடினவங்க. எனிவே ரைட், ஸ்கோரை கடகடன்னு பார்த்துருவோம். Bangladesh one fifty three for six, U S A one fifty six, அஞ்சு விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. இது நோட்டபிள் விஷயம் என்னன்னா சிக்ஸ்டி எயிட் ஃபார் ஃபோர் ஆயிட்டாங்க பங்களாதேஷ் பேட்டிங் பண்ணும்போது. ஃபிஃப்த் விக்கெட் முகமதுல்லாவும் தௌஹீத் ரெண்டு பேரும் முப்பத்தொன்று முப்பத்தொன்று, கொஞ்சம் ரெஸ்பெக்டபுளாக ஒன் ஃபிஃப்டி த்ரீ கிடச்சிது. போலிங்கில் வந்து ஸ்டீவன் டெய்லர்னு ஒருத்தர், அவர் ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர், அஸ்வின் மாதிரி அவர் ஸ்பின்னரு அண்ட் லெஃப்டி பேட்ஸ்மேன், ஒரு ஓப்பனர். அவர் three overs nine runs two wickets against Bangladesh பார்த்துங்க. அப்புறம் அலிகான், ஜெசி சிங் அண்ட் சௌரவ் நெட்ரால்கர், அவங்க மூணு பேர் இருக்காங்க. இந்த சௌரவ் இருக்கார்ல, அவர் இன்டர்நேஷ்னலே நூறு விக்கெட் எடுத்திருக்காரு. ஆமாம், லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் அவர். எங்கே போனாலும் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் இருக்காங்க. ஏன்னா அவர் ஒரு விக்கெட் தான் நேற்று எடுத்தார் முந்தா நேற்று ஃபர்ஸ்ட் மேட்ச்சில். But is a very terrific player. ஒரு ஹண்ட்ரட் இன்டர்நேஷனல் விக்கெட் எடுத்தாருனால அஃப்கோர்ஸ் பெரிய பெரிய டீமுக்கு எதிராக இல்லை, ஏன்னா மோஸ்ட்லி அவங்க யூஏஇ, சிங்கப்பூர், ஹாங்காங், ஒமானு அந்த மாதிரி டீம் கூட தான் விளையாடிட்டு இருப்பாங்க. பட் அதுலேயே விக்கெட் எடுக்கணும். ஒன் டேல ஒரு வாட்டி five for thirty two, T டுவெண்ட்டியில் five for twelve, international match சொல்கிறேன். அந்த பையன் சௌரப் அவர் எடுத்திருக்காரு. Anyway, U S A one fifty six five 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 chasing chasing அப்போ கோரி ஆண்டர்சன், எத்தனை பேர் ஞாபகம் இருக்குன்னு தெரியல, ஞாபகம் கை தூக்குங்க. இவர் தான் நியூசிலாந்து விளையாடிட்டு இருந்தவர். ரொம்ப நாள் ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரட் ரெக்கார்டு வேறு வச்சிருந்தார். அவர் வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டாரு. இப்போ அவர் எலிஜிபிள் டு ப்ளே. அவர் விளையாண்டார் நேற்று, முந்தா நேற்று முப்பத்தி நாலு ரன் எடுத்தார். ரெண்டு மேட்ச் விளையாண்டாரு. அவர் தான் இப்போ எல்லா ஐடியாலாம் சொல்லி கொடுக்குறதுன்னு நினைக்கிறேன் பிளேயர்ஸ்க்கெல்லாம். எனவே நெவர்தலஸ் கோரி ஆண்டர்சன் முப்பத்தி நாலு, ஹர்மீத் சிங்னு ஒரு டெய்லண்டருங்க போலர், அவர் பதிமூணு பால்ல முப்பத்தி மூணு, ரெண்டு ஃபோர் மூணு சிக்ஸ் வாங்கிக்க. ஸ்ட்ரைக் ரேட் பாருங்க two fifty three. So Mustafizur Rahman two for forty one, disappointing bowling performance and six wicket partnership, sixty two runs unbeaten இந்த கோரி ஆண்டர்சன் ஹர்மீத் ஹர்மீத் சிங்கும் அஞ்சு ஓவரில் அடிச்சிட்டாங்க அறுபத்தி ரெண்டு ரன் சேஸ் பண்ணும்போது. அதுவும் இது ஃபர்ஸ்ட் மேட்ச். செகண்ட் மேட்ச் என்னாச்சு பாப்பா, கொஞ்சமாக தெரிஞ்சிருப்பாங்க, கொஞ்சம் உஷாராக வருவாங்கன்னு பார்த்தா அதுவும் தோத்துட்டாங்க ஆறு ரன்ல. இவ்வளோ யூஎஸ்ஏ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தான் எடுக்க முடியுமே, லோ ஒன் ஸ்கோர் தான் இருக்கும். இந்த இரநூறு ரன்ல நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவங்க one forty four for six, Bangladesh one thirty eight all out, ஆறு ரன்ல தோத்துட்டாங்க. யூஎஸ்ஏக்கு வந்து மொனாக் பட்டேல் அவர் தான் கேப்டன் கம் விக்கெட் கீப்பர் வேறு, அவர் நாற்பத்தி ரெண்டு அடிச்சார். இந்த ஸ்டீஃபன் டெய்லர் முதல்ல சொன்னாலும் ஆஃப் பிரேக் பவுலர் ஓப்பனர், அவர் ஒரு முப்பத்தோரு ரன் அடிச்சார். அதுலேயும் முஸ்தபிசுர் ரெண்டு விக்கெட் கிடச்சிது, but four thirty one runs கொடுத்துட்டாரு. ரெண்டு மேட்ச்லுமே பார்த்தீங்கன்னா எட்டு ஓவர் எழுபத்தி ரெண்டு ரன் நாலு விக்கெட்டு. பட் ரெண்டு மேட்சுமே தோத்துட்டாங்களே, அந்த விக்கெட் வச்சு என்ன பண்ணுறது? Match winning wicket top order எடுத்துருக்கணும். Again I'm insisting here, captaincy is very important. Chase பண்ணும்போது one thirty eight all out. இவ்வளோக்கும் இவங்க டீம் சாதாரண டீம் இல்லைங்க. லிட்டன் தாஸ், சோமி சர்க்கார், சாக்கிபுல் ஹசன், முஸ்தபிசுர் ரஹ்மான், இன்னும் பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் வேறு இருந்து இது டூ ஜீரோ ஆயிடுச்சு. சேஸ் பண்ணும்போது என்னாச்சுன்னா ஷாக்கிபுல் ஹசன் ஒரு முப்பது ரன், நஜ்முல் ஷாந்தோ கேப்டன் அவர் முப்பத்தாறு எடுத்தார். Hundred and six for four இருந்து அங்கே சேஸ் பண்ணும்போது one thirty eight all out, ஆறு விக்கெட் முப்பத்து எவ்வளோ முப்பத்தி நாலு ரனில் அவுட் ஆயிட்டாங்க அவுட் ஆயிட்டாங்க. அதில் சௌரப் டூ ஃபார் ஃபிஃப்டின் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த ஹண்ட்ரட் விக்கெட் எடுத்தார் அவர். அப்புறம் அலிகான் அவர் ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர், அவர் ஒரு மூணு wicket, three for twenty five அப்படின்னு அவர் ஒரு மூணு விக்கெட் எடுத்தார். மேன் ஆஃப் the match அவர் தான் அலிகான். ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் man of the match Harmeet Singh. So இதை என்ன சொல்ல வர நீ அப்படிங்கிறீங்கன்னா, பிக்சர் அபி பாக்கி those until the last ball is bowled, match is not over. இந்த பாருங்க எவ்வளோ பெரிய அப்செட் இது, two zero U S A is beat. U S A வந்து top ten T twenty international டீமில் இதுதான் ஃபஸ்ட் டைம் அடிக்கிறாங்க. இது வரைக்கும் அடிச்சதெல்லாம் சின்ன சின்ன டீமை தான் நான் சொன்னேன். இது மேஜர் அப்செட் டென்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. Bangladesh own to be blamed, அவங்களே தான் திடீர்னு ஸ்டம்ப் எட்டி ஒதிக்கிறது, திடீர்னு ஷாக்கிப் குட்டுன்னு உள்ள வருவார், திடீர்னு முகமதுல்லா கேப்டன், திடீர்னு முஸ் முஷ்ஃபிகுர் ரஹீம் கேப்டன், அவரை கூட்டே போல எங்கன்னு தெரியல அவர் அந்த விக்கெட் கீப்பரை. திடீர்னு தமிம் இக்பால் கேப்டன் பாரு, தமிம் இக்பால் நான் வேர்ல்டு கப் விளையாட மாட்டேன்னு இதே ஆள் தான் மிரட்டினது சாக்கிப் நினைக்கிறேன் அந்த ஒன் டே வேர்ல்டு கப் அப்போ. ஸோ இது மாதிரி இன்டர்னல் பாலிட்டிக்ஸ் நிறைய இருக்கும்போது இதுதான் உங்களுக்கு ரிசல்ட் வரும். They can't concentrate on the match. Anyway, well played U S A, happy for them. இந்த மாதிரி புது புது டீம்லாம் வரணும் மேலே. எத்தனை நாள் தான் பழைய டீமே பார்த்துட்டு இருக்கிறது? ஃபுட்பால் மாதிரி ஆ வேணா நூற்றி முப்பத்தி ரெண்டு டீம் டோர்னமெண்ட்டுன்னு வேர்ல்டு கப்பை சொல்கிறேன். Anyway, don't underestimate any team and same group as இந்தியாவில் குரூப்பில் தான் இவங்க இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு இப்போ முதல்ல எடுத்துக்கோ, இந்தியா ஜெயிச்சிருவாங்கன்னு வச்சுங்க, பாகிஸ்தான் யோசிப்பாங்க. இப்போ இங்கிலாந்துக்கு எதிராக வேறு வாஷ் அவுட் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி. அதனால தான் நீங்கள் will Jacks இவங்களாம் முதலே போனது, ஜோஸ் பட்லர் எல்லாம். Anyway, and disappointing batting, disappointing bowling and two in row தோத்துட்டாங்க. மூணாம் மேட்ச் நாளைக்கு மேக்ஸ் ஒயிட் வாஷ் ஆகாமல் இருக்கணும் உங்களுக்கு, இல்லைன்னா அது பெரிய அசிங்கம் தான். பொறுமையை பார்த்து அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இது வந்துட்டே இருக்குது S R H versus Rajasthan Royal preview. நேற்றே போட்ட ஒரு ஸ்டாட்ஸை பார்க்காதவங்க பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.